Hello friends, welcome to Ramya's Boutique. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் எப்பயும் போல் நம்மளோட பெஸ்ட் செல்லிங் கலெக்ஷனான Kanchipuram bridal tissue silk sarees. புத்தம் புது டிசைன்லாம் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப கிராண்டான ஒரு சாரீ. நம்ம நிறைய பிரைடல் டிஷ்யூ சில்க் போட்டிருக்கோம். அந்த சாரீஸை கம்பேர் பண்ணும்போது இந்த சாரீ அதை விட ரொம்பவே கிராண்டான ஒரு லுக்கில் வந்திருக்கு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த கேட்லாகோட ஃபஸ்ட்டு கலர் ரொம்பவே அழகாக இருக்கக்கூடிய ஒரு ராயல் ப்ளூ கலர். ஸோ இந்த சாரியோட ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் பேஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கோல்டு சரியில் ரொம்ப அழகான ஒரு வீவிங் கொடுத்துருப்பாங்க. அந்த கோல்டு சரிக்கு மேலே அழகான ஒரு ஃப்ளாரல் பேட்டர்னில் சில்வர் சரி யூஸ் பண்ணி உங்களுக்கு வீவிங் கொடுத்துருக்காங்க. அந்த சாரியோட எய்தர் சைடு உங்களுக்கு அழகான கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரியோட பல்லு அண்ட் ப்ளவுஸுமே ரொம்ப கிராண்டான ஒரு விவிங்கில் கொடுத்துருக்காங்க. அண்ட் செகண்ட் கலர் ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ராமா க்ரீன். உங்களுக்கு சாரியை ஓப்பன் பண்ணும்போது ரொம்பவே ஷைனிங்காக இருக்கும், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஸோ இதே மாதிரி தான் நேரில் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா 200% இதே மாதிரி தான் இருக்கும். ஒரு முறை நீங்கள் இந்த மாதிரி காஞ்சிபுரம் பிரைடல் டிஷ்யூ சில்கை நம்ம கிட்ட வாங்கிட்டீங்க அப்படின்னா கண்டினியூஸாக நம்ம போடுற டிசைனில் அத்தனை டிசைன்லையும் நீங்கள் சாரீ பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு premium quality saree, just wow collection, unbelievable ப்ரைஸில் நம்ம கிட்ட மட்டுமே கிடைக்கும். இந்த சாரீஸ் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி பட்டு சாரீஸ்ன்னு சொல்லலாம். Because நீங்கள் ஒரு ஷாப்பில் போயிட்டு பட்டு சாரீ வாங்கணும், இதே மாதிரி டிசைன் இதே மாதிரி கிராண்டாக வாங்கணும் அப்படின்னா மினிமம் 10,000லேருந்து மேக்ஸிமம் 25,000 வரைக்கும் நீங்கள் செலவு பண்ணுவீங்க. ஸோ அதே லுக்கில் உங்களுக்கு ரொம்ப கிராண்டாக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷனாக இந்த கலெக்ஷன். பியூட்டிஃபுல்லான bridal Kanchipuram tissue silk saree. இந்த கேட்டலாகில் 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த சாரீஸோட price unbelievable price, just for 1380, free shipping all over India. Miss பண்ணாதீங்க. ரொம்ப சாஃப்ட் சில்காக இருக்கும். உங்களுக்கு வந்து கட்டுறதுக்கே உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். 24 ஹவர்ஸும் உங்களால் ஈஸியாக கேரி பண்ணியிருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். என்னோடய ஃபேவரட் இந்த கேட்லாகில் பார்த்தீங்கன்னா இந்த பிங்க்கு தான், கோல்டு வித் பிங்க்கு. உங்களுக்கு சாரீ ஓப்பன் பண்ணும்போதே தெரியும் அதோட ஷைனிங் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. Just wow price, just for 1380, free shipping மட்டுமே. மிஸ் பண்ணாதீங்க. 4 கலர்ஸ்லையுமே இப்போதைக்கு நம்ம கிட்ட லிமிட்டட் ஸ்டாக் மட்டுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ பல்க் ஆர்டர்ஸ் வேணாலும் நம்மக்கிட்ட எடுத்துக்கலாம், யூனிஃபார்ம் ஆர்டர்ஸும் எடுத்துக்கலாம். அண்ட் நம்மக்கிட்ட சிஓடி ஆப்ஷன் கிடையாது. யாருமே சிஓடி ஆப்ஷன் கொடுக்க மாட்டாங்க. ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். பட் சாரீ நீங்கள் நம்பி வாங்கலாம். இப்போ எப்படி பார்க்குறீங்களோ அதை விட நீங்கள் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுற மாதிரி உங்கள் கைக்கு சாரீ வரும். Keep supporting. Thank you for வாட்சிங்.